அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் ஒரு மகத்தான மாற்றம், ஹூத்திஸிடம் நிபந்தனையின்றி அமெரிக்கா சரணடைந்திருக்கிறது. எந்த ஒரு முகாந்தரமும் இல்லாமல் இனிமேல் நாங்கள் யமனை தாக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை ஓமன் நாட்டின் வழியாக அன்சாருல்லாவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இதை ஓமன் உடைய மஸ்கட்டும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது. ரெண்டு பேருமாக சேர்ந்து இனி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதில்லை, not to attack for war for long, இனிமேல் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதில்லை இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த முடிவுக்கு ட்ரம்ப் விரைந்து வருவதற்கான காரணம், நேற்று யுஎஸ்எஸ் ட்ரூமனில் இருந்து எஃப்ஏ எயிட்டீன் என்று சொல்லக்கூடிய அதிக விலை உயர்ந்த பயங்கரமான நுண்மான் நுழைபுலம் கொண்ட எஃப்ஏ எயிட்டீன் ஒன்று தானாகவே செங்கடலில் விழுந்து அழிந்திருக்கிறது. ஆக யுஎஸ்எஸ் ட்ரூமனில் கமாண்ட் இல்லை என்ற உண்மை, அதன் மீது கட்டுப்பாடு இல்லை என்ற உண்மை மீண்டும் ஒரு முறை தெளிவானவுடன், ஏற்கனவே இந்த எஃப் எயிட்டீனை பற்றி தான் சொன்னார்கள், அறுபது மில்லியன் டாலர் செங்கடலில் விழுந்தது என்று. அத்தோடு இனிமேல் சண்டை இல்லை என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். அன்சாருல்லா தரப்பில் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆனால் எந்த நிபந்தனையும் இல்லை, நாங்கள் காசாவின் மீது இருக்கின்ற உணவுப் பொருள் தடை நீங்குகின்ற வரைக்கும் காசா இஸ்ரேலை தாக்கி கொண்டே இருப்போம், அந்த நிலைப்பாட்டில் எந்த முடிவும் மாற்றமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹிந்து பத்திரிகை த ரிசைப் ஃபார் டிஃபீட் என்று எழுதின அந்த எடிட்டோரியல் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. நீ செங்கடலில் போய் ஹூத்திஸோடை தாக்க முற்பட்டால் பைடனும் வீழ்ந்தார், நீயும் வீழ்ந்தாய் என்பதுதான் அந்த எடிட்டோரியலுடைய சுருக்கம். அது நடந்திருக்கிறது. ஹிந்துவுக்கு நமது பாராட்டுகள். அடுத்தது, சனாவை இஸ்ரேல் பயங்கரமாக தாக்கியிருக்கிறது முப்பது ஜெட்டுகளின் மூலம். அதில் பாதிக்கப்பட்டது சனா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அடுத்தது பவர் ஸ்டேஷன்ஸ், சிமெண்ட் ஃபேக்டரிஸ், இவையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு கேஷுவாலிட்டிஸ், இறந்தவர்களும் காயம்பட்டவர்களும் என்று ஹூத்திஸ் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு பதிலாக நாங்கள் ஒரு பயங்கர தாக்குதலை நடத்துவோம், என்று சொல்லியிருக்கின்ற ஹூத்திஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இனிமேல் எங்களுடைய தாக்குதல் இதுக்கு முன்னால் இருந்தது போல இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி நீ பதுங்கு குழியில் வாழ வேண்டும், இல்லையேல் வெளியேற வேண்டும். அந்த அறிக்கையை படிப்பதற்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நீ எங்களுடைய நிலத்திலிருந்து வெளியே போ, ஹூத்திஸ் பாலஸ்தீன இடத்துக்கு சொந்தம் கொண்டாடி எங்களுடைய இடத்திலிருந்து வெளியே போ, இல்லையேல் பதுங்கு குழிக்கு போ என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக ஹூத்திஸ் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா இது விஷயத்தில் இஸ்ரேலோடு எந்த பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளவில்லை. இத்தனைக்கும் ட்ரம்ப் சொல்லுகிறார், நான் தினமும் நெதன்யாகுவோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன், நல்ல விஷய நல்ல பெரிய விஷயங்களை பேசியிருக்கிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போதே இஸ்ரேலுக்கு தெரியாமல் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு செங்கடலிலே இருந்து தப்பித்து கொண்டார் ட்ரம்ப். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன் கிரானிக்கிளுடைய ரம்ஸ் மரோடி, நான் இந்த யூத எழுத்தாளர், ஆனால் காலம் முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்காக எழுதுகின்ற நடுநிலையான பத்திரிகை நடத்தி வருபவர். அவர் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு ஒரு அரபு என்டிட்டி, ஒரு அரபு இயக்கம், ஒரு இஸ்லாமிய இயக்கம் அமெரிக்காவை வீழ்த்தியது என்று சொன்னால், சரணடைய வைத்தது என்று சொன்னால் அது ஹூத்திஸ் தான் அல்லது யமன் தான் என்று ஒரு பெரிய அனாலிசிஸை சொல்லியிருக்கிறார். இதில் இருந்து இன்னொரு உண்மை வெளிப்படுவதாக அவர் சொல்லுகிறார். அது என்னவென்று சொன்னால், அமெரிக்கா இஸ்ரேலோடு பண உறவுகளோ இராணுவ உறவுகளையோ அல்லது அரசியல் உறவுகளையோ வைத்துக்கொள்ள விரும்பவில்லை என்பதை அவர் சொல்லுகிறார். அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாம் காத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த நகர்வுகளை கவனித்து வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவருடைய ஒப்பீனியன் எங்க இஸ்ரேலுடைய பத்திரிகைகளிலும் இதர பத்திரிகைகளிலும் அது பிரதிபலிக்கிறது. அதில் இன்னொன்று என்னவென்று சொன்னால், இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் ஆச்சரியத்தை தெரிவித்திருக்கின்றன. நெதன்யாகு அதிர்ந்து போயிருக்கிறார் அமெரிக்காவின் முடிவை கண்டு என்று செய்திகளை போட்டுக்கொண்டே இருக்கின்றன. நெதன்யாகு செய்வதறியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். அடுத்தது ஹமாஸ் போற நம்ம காசாவுக்கு வந்தால் மூவாயிரம் வெடிக்காத குண்டுகள் கிடக்கின்றனவாம் காசாவில். மூவாயிரம், ஒவ்வொரு குண்டும் டாலர் முப்பதாயிரம் மதிப்புள்ளது. இப்படி மூவாயிரம் வெடிக்காத குண்டுகள் கிடக்கிறது. இதை இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த குண்டுகள் ஹமாஸுக்காக காத்திருக்கின்றன என்று. ஹமாஸ் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், அதை நாங்கள் மெதுவாக கடத்தி கொண்டு வந்து அவற்றில் இருக்கக்கூடிய வெடிபொருட்களை எடுத்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
அடுத்து ஒரு முழு முழு யுத்தம் முழு யுத்தம் என்று சொல்வதை எல்லோரும் நையாண்டி பண்ணியிருக்கிறார்கள். எங்க இஸ்ரேல்லையும் உலக மீடியாக்கள்லையும் உலக இராணுவ நோக்கர்களும் threat after threat, plan after plan, Israel still has not achieved any of its war goals. இவ்வளவு நாள் ஐநூற்றி எழுபத்தெட்டு நாளா நான் முழுசாக வந்துடுவேன், பாதியாக வந்துடுவேன், இப்போ படை இல்லை அப்போ படை இருக்கி எல்லாம் சொல்லி நீ இதுவரைக்கும் சாதித்தது என்ன? எதுவுமே இல்லை என்பதுதான். நேற்று நேற்று கான் யூனிஸ்லையும் சுஜயாவிலையும் நடந்த ஆம்பூஸில் ஏராளமான இஸ்ரேல் இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள், காயம்பட்டு இருக்கிறார்கள். அந்த கோபத்தை எல்லாம் கொண்டு வெஸ்ட் பேங்கில் காட்டிக்கிட்டு இருக்குது இஸ்ரேல். வெஸ்ட் பேங்கில் நூர் சம்சு, துக்காரம் போன்ற இடங்களில் பெரிய ரெய்டுகளை நடத்தி இளைஞர்களை கைது செய்திருக்கிறார்கள். இப்போ ட்ரம்ப் வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய அடிமை நாடுகள் ஆகிய கத்தர், யுஏஇ, சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்கிறார். இந்த பயணத்தின் போது நான் இஸ்ரேலுக்கு போவதாக இருந்ததை நான் ரத்து செய்து விட்டேன், போக முடியாது, பென்குரியன் ஏர்போர்ட்டு செயல்படவே இல்லை. இஸ்ரேலிய மீடியாக்கள் ஊடகங்கள் டிக்ளைன் இன் டிராஃபிக்னு சொல்லுது. டிராஃபிக்கு அதாவது போக்குவரத்து குறைந்து விட்டது என்று சொல்லுகிறது. ஆனால் உலக ஊடகங்கள் எல்லாமே நாங்கள் எங்களுடைய ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். உலகமெங்கும் இஸ்ரேலுக்கு வர முயற்சி செய்த யூதர்கள் அந்தந்த ஏர்போர்ட்ல இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கே ஹூத்திஸ் சொல்லியிருக்கு, இங்கே வந்தால் நீங்கள் பதுங்கு குழியில் தான் இனிமேல் இருக்க வேண்டியது வரும், எங்களுடைய தாக்குதலை நீ எதிர்பார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கானுடைய universities, Columbia, New York, George Town, Columbia University New York, George Town University, Massachusetts University, இந்த மூணு பல் பல்கலைக்கழகங்களில் உள்ள மாணவர்களும் ஃபேக்கல்டிஸும் ஆசிரியர்களும் சேர்ந்து நேற்று ட்ரம்புக்கு எதிராக பெரிய ஊர்வலம் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள், ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருந்த மா மாணவர்களை கைது செய்கிறாய் கைது செய்திருக்கிறார், அவர்களை விட வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்படி பாலஸ்தீன மக்களுக்கு உலகெங்கும் இளைய சமுதாயத்தினரிடமும் அமெரிக்காவிலே உள்ள மாணவர்களிடமும் இளைய சமுதாயத்தினரிடமும் ஒரு பெரிய ஆதரவு பெருகி இருக்கிறது. ஆனால் அங்கே நித்தமும் குண்டில் நேற்று கான்யூனிஸ், டைரல் பலா, புரூஜ் மாஸ்கே, அல் ஜைத்துன் நெய்பர்ஹுட் ஆகிய இடங்களில் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. நேற்று மட்டும் நாற்பத்தி மூணு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். மொத்தம் ஷஹீதானவர்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு எட்டிவிட்டது. காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர். ஆனால் உலக அரங்கில் இஸ்ரேல் தனிமைப்பட்டு நிற்கிறது. இனி அதை சீண்டுவார் இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. அமெரிக்காவை கைவிட்டு விட்டது என்ற செய்தி இஸ்ரேலுக்கு இதை விட பெரிய அதிர்ச்சி இல்லை. எழுபத்தெண்டு ஆண்டு எழுபத்தெட்டு ஆண்டு காலம் யாருடைய பாதுகாப்பில் இருந்ததோ அந்த பாதுகாப்பே இப்பொழுது கைவிடப்பட்டு இருக்கிறது. ஆனால் அது எத்தனை நாளைக்கு என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.